விஜயகாந்த் படம் நான் பண்டம் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா புது கேமராமேன் புது எடிட்டர் புது டைரக்டர் நான் புது இப்படி தான் இருக்கும் அப்பதான் அந்த வெற்றி முழுக்க முழுக்க அந்த ஹீரோ தலையில போய் அப்போ அப்பதான் அந்த ஹீரோ வந்து ஒரு தலைவனாக முடியும் பின்னாடி அந்த வெற்றி முழுக்க முழுக்க அந்த ஹீரோ ஹீரோ மேல உட்காரணும் தான் அந்த ஒரு ஹீரோவை நம்ம மோல்டு பண்றதுன்றது ஒண்ணு இருக்குல்ல ஒரு பெரிய இயக்குனருடைய இயக்கத்தில் ஒரு ஹீரோ நடித்து அந்த படம் ஓடுது அப்படின்னா அடுத்த படம் என்ன ஆகும் அந்த ஹீரோ நடிக்கிற படம் அந்த எக்ஸ்பெக்டேஷனுக்கு பார்ப்பாங்க இல்லைன்னா அவ்வளோதான் வரும் இதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பலை அதே மாதிரி தான் நான் என் மகனை கூட நான் ப்ரமோட் பண்ணது அவரை அறிமுகப்படுத்தும் போது நைன்டி டூவில் நான் பீக்கில் இருக்கிறேன் ஹிந்தி படங்கள் அது இது பண்ணிக்கிட்டு நல்ல இன்கம்லாம் அப்படி வந்துக்கிட்டு இருக்கு பெரிய மியூசிக் டைரக்டர் போட்டிருக்கலாம் பெரிய கேமராமேனா போட்டிருக்கலாம் புது கேமராமேன் நாளை தீர்ப்பில் ஒரு லேடி ஒரு ஒரு புது மியூசிக் டைரக்டர் ஏன்னா அந்த படம் வெற்றி அடைஞ்சால் அது அந்த முழுக்க முழுக்க ஹீரோ மேலே போகணும் தான் நீங்க முதல்ல ஒரு பத்து படம் விஜயோடைய படம் பார்த்தீங்கன்னா தெரியும் பெரிய டெக்னீஷியன்ஸே இருக்க மாட்டாங்க இதான் ப்ரமோஷன் ஹீரோவை ப்ரமோட் பண்றது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஹீரோவால படம் ஓடிச்சு அந்த ஹீரோவால படம் ஓடிச்சு அந்த ஹீரோவால படம் ஓடிச்சுன்னு சொல்லும்போது தான் அந்த ஹீரோவுக்கு வேல்யூ வரும் இப்படி உருவாக்குறது தான் ஒரு ஹீரோவை உருவாக்குறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை